அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர்ல பெரிய தாளை அப்படின்ற கிராமத்துல கல் இறக்கும் போராட்டத்தை அறிவிச்சு அவரே பனைமரத்துல ஏறி கல் இறக்கி இருக்காரு. அது இன்று இணையதளம் முழுக்க மிகப்பெரிய பேச்சு பொருளாகும். திராவிடவாதிகள் மற்றும் சாராய ஆலை வைத்திருப்பவர்களுக்கு வகுத்துல புளியும் கரைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் அப்படி அதாவது இங்கு அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கல் ஒரு அங்கீகரிக்கப்பட்டதாக தான் இருக்கு. தடை செய்யப்பட்ட பொருளாக கல் வந்து ஒரு உணவுப் பொருளாக தான் அதை வச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை மட்டும் ஏன் அதை தடை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற கேள்வி கேட்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் அவர் கேட்கிறாருன்னா, இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் கல்லுக்கு தடை இல்லாத போது என் நாட்டில் மட்டும் ஏன் தடை இருக்கிறது அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கான பதிலையும் அவரே சொல்லிடுறாரு. மற்ற மாநிலங்களில் ஆட்சி செய்பவர்கள் வந்து சாராய கடை ஆலைகள் நடத்தலாம். தமிழ்நாட்டில் வந்து சாராய ஆலைகள் நடத்துறாங்க. அதன் மூலம் ஆண்டுக்கு 50,000 கோடி வருமானம் ஈட்டுறாங்க. அது தடைபற்றக்கூடாதுன்னு சொல்லி தான் அவங்க அந்த மது ஒழிப்பை கையில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது 100% உண்மை. சரிங்களா? அங்கே வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கெல்லாம் டார்கெட் போட்டு மதுவை விற்பனை பண்ற அளவுக்கு ஆகி போச்சு. சரிங்க, இப்போ கல்லாம் என்ன, அதுவே பாதி வந்து கல் பதனி இதோட டிஃபரெண்ட் என்ன அப்படின்னு பாதி தெரியாம இருக்காங்க. அதாவது கல் என்பது பனை மரத்துல இருந்து அந்த அதோடைய பாலை அப்படின்னு சொல்லுவாங்க, சின்ன குருத்து மாதிரி வரும். அதை சீச்சு போட்டு கலையம், அதாவது மண் சட்டியை கொண்டு போய் கட்டி வச்சிருவாங்க. டேரக்டா அந்த பால் பனம்பால் வந்து அந்த சட்டிக்குள்ள விழுந்து அது வளிமண்டல காற்றோடு வினை புரிஞ்சு அதை நொதித்த தன்மை ஏறி புளிப்பு தன்மையா மாறிடும். அது கல். சரிங்களா? இதை குடிக்கிறதுனால எந்த தீமையும் இல்லை. அதுலயே சுண்ணாம்பு கலந்துட்டாங்கன்னா, அதாவது பதநீர் எடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு வியாபாரி கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொன்னா அந்த கலையத்துக்குள்ள, கலையம்னா அந்த மண் சட்டிக்குள்ள சுண்ணாம்பு தடவிடுவாங்க. அப்ப அந்த பாலோடு சுண்ணாம்பு சேரும்போது அது வந்து அந்த சுண்ணாம்பு வந்து வளிமண்டலத்தோடு வந்து வினைபுரிய செய்யாது. சரிங்களா? ஏற்கனவே காற்றோட வந்து அந்த கல் பால் வந்து வினைபுரிஞ்சால்தான் கல்லா மாறுது. அந்த வினைபுரியும் தன்மையை மாத்திட்டு இது வந்து அப்படி இனிப்பு தன்மையா மாறிடும் சுண்ணாம்பு கலந்தால. இது பதநீர். இதுதான் இதோடைய வித்தியாசம். சரி, இப்ப கல்லில் போதை இருக்கிறதா அப்படின்னா போதை இருக்கு. தமிழ்நாடு கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா நல்லசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, 1 கோடி அறிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவருக்கு வந்து இதற்கு முன்னாடி அவருக்கும் இதே குமரி அனந்தன் அவர்களுக்கும், குமரி அனந்தன் யாரும் தெரியும், அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். ஏன்னா பாரம்பரியமா அந்த தொழில் இருக்கு. அவரே சொல்லியிருக்காரு கல்ல போதை இருக்கு அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அந்த நிரூபிச்சு காட்டின சொல்ல அந்த பணத்தை கூட கொடுக்கல அப்படின்னு சொல்லி நல்லசாமி அவர்கள் மீது வந்து புகார வச்சிருக்காரு. சரிங்களா? சரி, இப்ப போதை இருக்குன்னு சொல்றப்பா நீ என்னதாப்பா சொல்ல வர, இப்ப சாராயமா மது அப்படின்னா வள்ளுவன்ட்ட போய் கேட்டேன், ஐயா என்னையா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. அவர் என்ன சொல்லிட்டாரு, குற்றமும் நாடி குணமும் நாடி அப்படின்ட்டாரு. சரி, அப்ப நம்மகிட்ட இன்னைக்கு இருக்கிற ரெண்டு ஆப்ஷன், இங்கிட்டு சாராயம், இங்கிட்டு கல். சரிங்களா? இந்த சாராயத்தால படக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம கண் முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். கொலைகள், கொள்ளைகள், பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள், சரிங்களா, சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் அப்படின்னு சொல்லி நம்ம அடுக்கி கொண்ட உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகள், குடும்பங்கள் சீரழிவுகள். அக்கா கனிமொழி அவர்கள் சொன்ன மாதிரி விதவைகள் அதிகமாக இருப்பதில் தமிழ்நாடு முதலிடம் அப்படின்ன மாதிரி எண்ணிலடங்காத தீமைகளை இந்த சாராயம் விளைவிக்குது. அப்படியே கல்லு பக்கெட் எடுத்துக்கிட்டோம்னா இதுல இருக்கிறத விட 100 மடங்குல இது ஒரு மடங்கு தான். அப்ப எது சிறந்தது? குற்றம் முன்னாடி குணம் முன்னாடி. அப்ப இதுல வந்து சின்ன சின்ன, ஏன்னா இப்ப இதுல சின்ன பிரச்சனைகள் ஏன் வருது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நடந்ததற்கு ஆய்வுகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதான் இருக்கு. நம்ம வந்து கல்லை இறக்குமதி பண்ணா என்ன அடுத்து என்ன நடக்கும், நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனை உற்பத்திகள் அதிகமாகும். சரிங்களா? அப்ப கல் இறக்கும், பதனி இறக்கும் பனை உற்பத்தி அதிகமாகும். அந்த பனை உற்பத்தி அதிகமாகும் போது நிலத்தடி நீர் மட்டம் உயரும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், பனை மரம் வந்து நிலத்தடி நீரை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உடையது. இன்னொன்று மண் அரிப்பை தடுக்கக்கூடிய தன்மை உடையது. சரிங்களா? அது போக பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருட்கள், அது பார்த்தீங்கன்னா 800 வகையான பொருட்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்சது கல், பதநீர், கருப்பட்டி, பனங்கன் கருண்டு, இந்த கிழங்கு, இதே நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஓலைகளில் விசிறி செய்வாங்க, சின்ன சின்ன விஷயம். அது மாதிரி இன்னும் அலங்கார பொருட்கள் நிறைய செய்யலாம். சரிங்களா? அப்ப மக்கள் வந்து இன்னைக்கு இந்த நெகிழி பைன்னு சொல்லுவாங்க, பாலித்தீன் பை, அதை விட்டுப்புட்டு ஒரு இயற்கையான பொருள் நம்ம கையாளக்கூடிய ஒரு சூழலுக்கு இருக்கும். அது மாதிரி இதுல வந்து விவசாயிகள், ஏழைகள், நடுத்தர மக்கள் தங்களுடைய பொருளாதாரத்தையும் வாழ்வாதாரத்தையும் தாங்களே பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இந்த கல்லை வந்து நம்ம அனுமதிச்சாலும், அதுவும் அனுமதித்தோம் என்றால். ஆனா சாராயத்தை அனுமதிக்கிறனால இங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளும் பெரும் அரசியல்வாதிகளும் தான் வளர்கிறார்கள் ஒழிய ஏழைகளும் பாமரர்களும் பாதிக்கப்படுறாங்க. ஆனா இங்க அப்படி இல்லைல்ல, அவங்களோட வாழ்க்கை பொருளாதார உயர்துல அவங்களே ஒரு தென்னை மரத்தை பனை மரத்தை வைக்கிறாங்க, அதுல இருந்து அவங்களே ஒரு முதலீடை உருவாத்தி பண்றாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்போது சாத்தியமாகும் அப்படின்னா, என்னைக்கு Tamil desiyam தமிழ்நாட்டில் இன்னைக்கு சீமானே சொல்லியிருக்காரு, இன்னைக்கு நாங்க வந்து பனைமரம் ஏறிருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் அரியணை ஏறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால வந்து Tamil desiyam என்னைக்கு தமிழ்நாட்டில் மலர்கிறதோ அன்று கல் தமிழ்நாட்டில் இறக்குவதற்கான அனுமதி பெறப்படும். அதுவரை வந்து குதிரை கொம்பாத்தான் இருக்கும். ஏன்னா இங்க உள்ள ஆட்சியாளர்கள் ஆண்டுக்கு 50,000 கோடி என்னமோ வருமானம் ஈட்டுறாங்களா சாராயத்து மூலம். அதை விட்டு கொடுப்பாங்களா? டார்கெட் வச்சு வரை ஈட்டுறாங்க தீபாவளிக்கு பொங்கலுக்கு அப்படின்னு இது போய்கிட்டு இருக்கு. ஆனா இதுல வந்து சீமான் அவர்கள் சொன்னதுக்கு வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து தவறான கண்ணோட்டத்துக்கு வந்து இளைஞர்களை கொண்டு போறாரு, இது வந்து கல்லும் ஒரு போதைப் பொருள் அப்படின்னு சொல்லி ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் புதிய தமிழகத்துடைய கட்சி தலைவர் அண்ணன் வந்து இல்ல ஐயாவுடைய பார்வை, அவருடைய பார்வை அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க வந்து கருத்து சொல்றதுக்கு ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் உரிமை உண்டு. பார்ப்போம், எல்லாத்துக்குமே சிறந்த பதிலை காலம் கையில் வைத்திருக்கிறது. ஆனால் யாரும் செய்ய ஒரு வித்தியாசமான, அதாவது இங்க எல்லா பேரும் தேர்தல் சமயத்துல இங்க பாருங்க மாநாடு அதிகமா போட்டு மக்களை திரட்டி பாருங்க என் பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, எனக்கு இத்தனை சீட்டு கொடுங்க, இத்தனை நோட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசாம இந்த மண்ணிற்கானவும் இந்த மக்களுக்கானவும் எது தேவை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அடுத்து அவர் வைக்கக்கூடாது மிக முக்கியமான ஒரு சொல்லியிருக்காரு, மலை மாடுகள் மேய்க்கிறது வந்து இப்ப சட்டத்துல அனுமதி இல்லை. அது இப்ப சமீபத்துல கூட ஒரு வீடியோ வந்து மிகப்பெரிய வைரல் ஆச்சு, மலை மாடுகளை வந்து மலைப்பகுதியில மேய்க்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அடுத்தபடியா அந்த போராட்டத்தை கையில் எடுத்துக்க போறோம்னு சொல்றாரு. ஓகே, அண்ணனுடைய போராட்டங்கள் இந்த மண் சார்ந்தும் இந்த மக்களுடைய வாழ்வியல் சார்ந்தும் இருக்கு அப்படின்ற ஐயம் இல்லை. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி.